எனவே அதன் மூலமாக உங்களது பெண்டிங்கான பழைய காரியங்களை, இழுபறியாக இருக்கக்கூடிய காரியங்களை நீங்கள் வெற்றிகரமாக முடிக்க முடியுங்க. எனவே இந்த வாரத்தில் அந்த மாதிரி அவர் செய்வதன் மூலமாக உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு இணக்கமான நல்ல சூழ்நிலையில் இருப்ப. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. நமது துலாம் ராசிக்கான பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் காணலாம். மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த வாரம் குடும்பம் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், என்ன எல்லா விஷயங்களும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். எனவே இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த வாரத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலை மாற்றங்களை முதலில் காணலாம். முதல் மாற்றமாக சந்திர பகவான் 19/11/2022 சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது கார்த்திகை 3ஆம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசியில் உள்ள சந்திர பகவான் கன்னி ராசிக்கு நகர்கிறாருங்க. மீண்டும் அதே சந்திர பகவான் கன்னியிலிருந்து துலாமிற்கு 21/11/2022 திங்கட்கிழமை கார்த்திகை 5ஆம் தேதி நகர்கிறாருங்க. மூன்றாவது கிரக மாற்றமாக அதே சந்திர பகவான் மீண்டும் துலாமிலிருந்து விருச்சிகத்திற்கு 24/11/2022 வியாழக்கிழமை கார்த்திகை 8ஆம் தேதி அன்னைக்கு நகர்கிறாருங்க. இந்த மூன்று விதமான கிரக மாற்றங்கள் இந்த வாரத்துல நமக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கு. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் மாற்றங்கள் காரணமாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்பாராத வகையில் பண வரவுகள் இருக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைந்தாலும் இன்றைய தினம் எதிர்பாராத செலவுகளும் உங்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய சேவிங்ஸ் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் உங்களது தந்தை வழியிலான சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு. தந்தை வழி சொத்துக்களை இப்பொழுது நீங்கள் அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான வாரமாக இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப நாளா நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம், ஒரு காரியத்துல இந்த வாரத்துல நீங்க வெற்றிகளை பெற முடியும். எனவே அதன் மூலமாக மனமகிழ்ச்சி, மன உற்சாகம் ஆகியவை அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. சிலருக்கு உடல் ஆரோக்கியத்துல கண் பார்வை சம்பந்தமான சில பிரச்சனைகள் வந்தாலும் அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. கண் பார்வை சம்பந்தமான ப்ராப்ளம் வந்தால் நீங்க பயந்துக்க வேண்டாம், அது நீங்கிவிடும். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள், அரசு தொடர்பான விஷயங்கள் நல்ல சாதகமான திருப்பங்கள் நிறைந்ததாக இந்த வாரம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியத்திற்காக உங்களுக்கு இந்த வாரம் முழுவதும் யோகா மற்றும் நீங்கள் தியானம் செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக்க அது உதவிகரமாக இருக்கும். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்துல உங்க மனக்கவலைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக இருக்கு. வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிசினஸ் பீப்புளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வியாபாரத்துல நீங்க ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஆனாலும் உங்களது வியாபார பணிகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் வேண்டும். உங்கள் திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் நினைச்சபடி அது சரியா போகுதான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது. அப்படி தேவைப்பட்டா மறுபரிசீலனை செய்து உங்களது திட்டங்களை கொஞ்சம் மாற்றம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு நல்ல வாரமா இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. எனவே உங்களது திட்டங்களை இன்றைய தினம் நீங்கள் கவனமாக உற்று நோக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத சில சோதனைகள் உங்களுக்கு வரலாம். ஆனால் அதற்காக பயந்து கொள்ள தேவையில்லை. உங்களது சோதனைகளை நீங்கள் சிறப்பாக கடந்து விடுவீர்கள். வியாபாரத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. அலுவலக பணியாளர்களுக்கு நல்ல ஒரு வாரமாக அமைந்தாலும் கவர்மெண்ட் தொடர்பான அலுவலக ஊழியர்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் விழிப்புணர்வு, ஒரு அலர்ட்னஸ் எப்பயுமே உங்ககிட்ட இருக்கணும். அப்படி இருந்தீங்க அப்படின்னா இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சூப்பரான வாரமாக அலுவலக பணிகள் அமையுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் நீங்கள் செய்யலாம். பயணங்கள் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. உங்களது பேச்சு திறமை கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களது பேச்சு திறமை மூலமாக பழைய இழுபறியான காரியங்கள், பெண்டிங்காக கடப்பில் போடப்பட்ட காரியங்களை நீங்கள் செய்து முழுமையாக முடிக்க முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுங்க. எனவே பேச்சு திறமையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதுசு புதுசாக ட்ரை பண்ண நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. எவ்வளவுதான் உங்களுக்கு நல்ல ஒரு சக்சஸ் வந்தாலும், நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் உங்களுக்கு கிடைத்தாலும், வியாபாரத்தில் தன லாபங்கள் கிடைத்தாலும், இன்னும் வேணும் இன்னும் வேணும்ட்டு நீங்கள் அதிகமாக முயற்சிகள் செய்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆசைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். உங்களது காரியங்கள் வெற்றி லாபம் கண்டிப்பாக இருக்கு. ஆனாலும் அது உங்களுக்கு போதாதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல அமைதி, ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை கண்டிப்பாக இருக்கு. உங்களது குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றத்தை பெறும். எனவே அது உங்களுக்கு மன நிம்மதியை தருங்க. உங்களது பக்கத்து வீட்டோட கொஞ்சம் அண்டை வீட்டோட சிறிய மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. எனவே உங்களது பக்கத்து வீட்டோட நீங்க பழகுறதுல கொஞ்சம் கவனம் வேணுங்க. எந்த விதமான கடுஞ்சொற்களையும் கூறிவிட வேண்டாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு கருத்து ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களது வாழ்க்கை துணை ஒரு தேவதை போல உங்களை கவனிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால இந்த வாரம் மிகச்சிறப்பாக இல்லறம் இனிமை பெறக்கூடிய வாரமாக உங்களுக்கு அமையக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கு. குடும்ப வாழ்க்கை மிக மிக இனிமையாகவே இருக்குங்க. எந்த ஒரு முடிவு நீங்க எடுக்கணும் அப்படின்னாலும் சரி, உங்களது குடும்ப உறுப்பினர்களை மூத்தவர்களுடைய ஆலோசனைகளை பெற்று செயல்படுவது உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். எனவே முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல கண்டிப்பாக உங்க மூத்த குடிமக்களுடைய ஆலோசனைகளை பெற்று செயல்படுங்கள். உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே இந்த வாரம் அன்பு மகிழ்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனம் கவர்ந்த காதலர் சில தவறுகளை ஒத்துக்கொண்டு அதை சரி செய்த முயற்சி செய்வார். எனவே அவருக்கு நீங்கள் கோஆப்ரேட் செய்யணுங்க. அவரோட ஒத்துழைத்து சில தவறுகளை நீங்கள் திருத்திக் கொள்ள கண்டிப்பாக உதவி செய்யுங்கள். இந்த வாரம் மிகச்சிறப்பான ஒரு காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச காலேஜில் அல்லது பிடிச்ச ஸ்கூல்ல வந்து அட்மிஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில தவறான வழிகாட்டுதல் அல்லது ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி நீங்க சில தவறான முயற்சிகளை செய்யாதீங்க. இல்லீகலான ஆக்டிவிட்டி மாணவர்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டாம். அதனால லைஃப் டைம் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம் நண்பர்களே. எனவே மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக நடந்துக்கங்க. உங்களுக்கான நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு. உங்களுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த வாரம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தெய்வீக பிரார்த்தனை, சில பிரார்த்தனைகளை இந்த வாரம் நீங்கள் நிறைவேற்றி அதன் மூலமாக மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. மேலும் புதன்கிழமையான திருமால் வழிபாடு செய்வதும் கருடன் வழிபாடு செய்வதும் உங்களது பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள உதவிகரமாக இருக்குங்க.
மேலும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் லட்சுமி நாராயணர் வழிபாடு செய்யுங்கள். உங்களது பண பிரச்சனைகள் கண்டிப்பாக சால்வ் ஆகும். காதல் வாழ்க்கையை இனிமையை பெறணும் அப்படின்னா நீங்க வெள்ளை கலர் பொருட்களை நீங்கள் ஏதாவது கோயிலுக்கு, எந்த கோயிலாக வேணா இருக்கலாம், நீங்கள் தானம் செய்யலாங்க. வெள்ளை கலர் இருக்கக்கூடிய சர்க்கரை, மாவு, அரிசி, பால் போன்ற எந்த பொருட்களை வேண்டுமானாலும் நீங்கள் அருகில் உள்ள எந்த ஒரு கோயிலுக்கு வேண்டுமானாலும் நீங்கள் தானம் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களது காதல் வாழ்க்கையில் நல்ல இனிமையை பெற முடியுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சு திறமை கண்டிப்பாக சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலைகளை உங்களது காரியங்களை வெற்றி தரும். நீண்ட நாள் எதிர்பார்த்த சில காரியங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. மேலும் உங்களுக்கு தேவையான உதவிகள், ஒத்துழைப்பு கண்டிப்பாக கிடைக்கும் என்பதால் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் என அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் இந்த வாரம் உங்களுக்கு காத்திருக்கு. எனவே இந்த வாரம் மிக மிக இனிமையான ஒரு வாரமாகவே அமையுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம இந்த வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டனை ஒரு அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிக்கலாம். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam today rasi palan சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துக்கிட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தருணத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வார ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் தினசரி ராசி பலன்களை ஆன் டைம்ல பெறதுக்காக இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. Thank you friends. Have a wonderful week this week.